சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலந்துஞ்சி திரியாதே கந்தன் என்றும் உனை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே சந்ததம் பந்த தொடராலே. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவபாலா. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கி சிவபாலா. செந்திலங்கண்டு கதிர்வேலா தென்பரங்குன்றி பெருமாளே. செந்திலங்கண்டு கதிர்வேலா தென்பரங்குன்று பெருமாளே. விசித்திரமான சிந்தனையாளராய் வலம் வரும் தயால குணம் படைத்தவரும் மற்றவரையும் தம்மை போல் காத்து மற்றவருக்கு நல்ல உதவிடும் கருணை கண் படைத்த தர்ம சிந்தனை மிக்கவரும் மக்கள் மனதில் என்றும் நீங்கா இடம்பெறும் விருச்சிக ராசியில் உதித்த வியூகங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் கடந்த 4 வருட காலங்களில் நல்ல உயர்வுகளும் தோல்விகளும் ஏற்றமும் இரக்கமும் தேய்பிறை சந்திரனைப் போல உங்கள் வாழ்க்கை மாறி மாறி இருந்து வந்தன. ஆனால் உங்கள் தனாதிபதி, உங்கள் யோகாதிபதி என்று அழைக்கிற குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை இன்னும் 6 நாட்களில் அதிசயமான தனவரவுகளை கொடுக்க உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆதாயமான ஸ்தானத்தில் வந்து மறைகின்றார். அவர் மறைந்து அவருடைய 5வது பார்வையை 12ஆம் இடம் என்று சொல்ல விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுப செலவுகள் நிறைய காத்திருக்கும். அதாவது தன வீட்டுக்கு 11ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, அதாவது தனுசு வீட்டுக்கு 11ஆம் இடமான துலாமனையை பார்க்கும் பொழுது லாபம், எதிர்பாராத வழியில் பணம், எதிர்பாராத வழியில் தனம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 6 நாட்களில் ஆறாய் பெருகி அற்புத கடவுள் ஆறுமுக கடவுள் அனுக்கிரகத்தினால் நீங்கள் ஆறாய் பெருகக்கூடிய நூறாய் பெருகக்கூடிய யோகம் உங்கள் வாழ்க்கையை அடிக்க காத்து கொண்டிருக்கு. அந்த வகையில் நம் அப்பன் ஆறுமுக கடவுள் உங்களுக்கு யோகம் செய்ய ஆயத்தமாகியிருக்கின்றார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள எப்பொழுது பிரபஞ்சத்தோடு நீங்கள் பேசிக்கொண்டே அமர்ந்துங்கள். நான் பல கோடிகளை ஆள பிறந்தவன் என்று விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் பாசிட்டிவ் எண்ண அலைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய நெகட்டிவ் தாட்டுகளை தூக்கி வீசிவிடுங்கள். நல்ல எண்ணங்களையும் தூய உள்ளங்களையும் நல்ல சிந்தனைகளையும் பாசிட்டிவ்களையும் வளர்த்து கொள்ளுங்கள்.
பாசிட்டிவ் அலைகள் இல்லாத நெகட்டிவ் திங்ஸ் பேசும் நபர்களை உங்களிருந்து எடுத்து வீசுங்கள், தூர எறியுங்கள். ஏனெனில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் தனவந்தர பட்டியலில் வருவது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு காரகத்தை, தனம், பணம், குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்குரியவரும், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகம், குலதெய்வத்தின் குருவருள், குழந்தைகளின் ஆசீர்வாதம், பெரும் பதவி யோகம், பணக்கார யோகம் அனைத்தையும் தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 11க்கு எட்டக்கூடிய பணபரஸ்தானத்தில் விழுந்து பணத்தை வாரி வழங்க உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் வாழ்க்கையில் இனிமே குதூகலம், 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 சந்தோஷம், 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 மகிழ்ச்சி, நல்ல களிப்பு உண்டாகப் போகிறது. வெற்றி மேல் வெற்றி பெற்ற நீங்கள் மிகப்பெரிய நல்ல தென்னவான்களாக, நல்ல வெற்றி வேந்தனாக வரக்கூடிய காலங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. அந்த வகையில் நீங்கள் பூர்வம் புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. உங்கள் நட்சத்திரமான அனுஷம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தது, விசாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தது, உங்கள் வாழ்க்கை இனிமே வாழ்க்கை மிகவும் உச்ச நிலைக்கு வர போறீங்க. அந்த வகையில் குரு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை, பண யோகத்தை, இந்த வருட காலங்களில் உள்ள அதியோகமான மெகா தனயோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசியும் மிகவும் சாதுரியமான தனயோக பட்டியலில் வருகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்று மிக யோகவான்களாய் ஆகிவிட்டீங்க. ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதினிலே அன்பை தாரீரோ என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் இனிமே ஓடும் மேகங்களாக, ஓடும் நதிகளாக நீங்கள் பிறந்து இந்த உலகத்திற்கு நீங்கள் மிகப்பெரிய ஜீவநதியா இனிமேல் விருச்சிக ராசிக்காரர்கள் வலம் வரப்போறாங்க. உங்களுக்கு சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஸ்ரீ வான்மீக சித்தரின் அருளும் முருகப்பெருமானின் திருவருளும் என்று உண்டு. அப்பன் பழனிமலை செந்திலாண்டவனை நீங்கள் நித்தம் நித்தம் துதிக்கலாம், நித்தம் நித்தம் வணங்கலாம். நித்தம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மலைக்கடவுளாகிய அந்த பால தண்டாயுதபாணியை நீங்கள் சந்தித்து பஞ்சாமிர்த அபிஷேகத்தோடு முருகப்பெருமானை பார்த்து வணங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாய் மிகவும் எண்ணமயமாய் ஜொலிக்கக்கூடிய பவர்ஃபுல் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய தனயோகத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். முருகர் உங்களுக்கு நல்லதை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். பிரியமான சகோதர சகோதரர்களே, இன்னும் 6 நாட்களிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை சித்திரை 28ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2க்கும் 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் பணபரத்தாத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய 5வது ராஜ பார்வையை 12ஆம் இடம் என்று சொல்லிய துலாமனையை பார்க்கும்பொழுது சுப செலவுகள் நடக்கும். எதிர்பாராத வழி சொத்து சுகம் வாங்கக்கூடிய பெரும் பணம் கிடைக்கும். பரவலான பணக்கார யோகம் கிடைக்கும். உங்கள் வழி பணம் பல வழிகளில் தண்ணீர் போல் திக்குமுக்காட வைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த காலகட்டங்களில் சொத்து சுகங்களை வாரி குவிக்க ஆயத்தமாயிடுங்க. அவருடைய 7வது தனப்பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை, குடும்பத்தில் குதூகலம் சந்தோஷம் நடக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கும். பொன்னாபரண யோகம் மண்ணாபரண யோகம் ஏற்படும். சிலருக்கு குழந்தைகளால் யோகமும் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத பணவரவு வந்து கிட்டும். அவருடைய 9வது பார்வை 4ஆம் இடம் என்று சொல்ல சில குதூகல கும்பத்தில் உள்ள ராகு பகவானை பார்க்கும் பொழுது ராகுவும் ஏற்கனவே உங்களுக்கு பல வழிகளில் பணத்தை தர 18 மாத காலங்கள் திட்டமிட்டு உட்கார்ந்து விட்டார் சுகஸ்தானத்தில். அதை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரம்மாண்டமான தேர் போன்ற விலையுறந்த கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் வாகனங்களை வாங்கி ஓட்டக்கூடிய ராஜயோகமும், மிகப்பெரிய அடுக்குமாடி வீடு வாங்கக்கூடிய ராஜயோகமும், ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய ராஜயோகத்தையும் குரு பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு போட்டி போட்டு கொடுத்த பிரியமானவர்களே, இந்த விருச்சிக ராசிக்காரர்களை இந்த காலகட்டங்களில் மிகவும் வல்லமைப்படுத்தவராக ஆறாய் பெருகி நூறாய் பெருகி மிகப்பெரிய தனமந்தர் பட்டியலில் இன்னும் 6 நாட்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் தென்முக கடவுளான திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை வளமாகும். முடிந்தால் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி குருஸ்தலம் சென்று ஒரு வியாழந்தோறும் குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாகும், இன்பம் செழிப்பாகும். மேலும் சாதுக்களுக்கும் ரிஷிகளுக்கும் நீங்கள் உங்கள் கையினால் ஆடைதானம் உதவி செய்து அன்னதானம் உதவி செய்து அவர்களில் சித்தர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாய் சொலிக்கும். உங்களை எவரை இனிமேல் உங்கள் வாழ்க்கையை தடைபோட எவருக்கும் உரிமை இல்லை. நீங்கள் வெற்றி மேல் வெற்றி வந்து சுதந்திரிக்க வெற்றி பிள்ளைகளாய் மாறிவிட்டுங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு நவக்கிரகமாகிய குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மீது வெற்றி கொடுத்து மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் இன்னும் 6 நாட்களிலிருந்து விருச்சிக ராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.